நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல பயிற்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பயிற்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதின்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். புத்திசாலியான குணமும் நல்ல ஒரு அறிவாற்றலான குணமும் எல்லாமே பாருங்க இந்த மிதுனத்துக்கிட்ட நிறைய இருக்கும். நல்ல ஒரு திறமையான குணமும் மிதுன ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். பல ஆங்கில யோசிப்பாங்க, எது வந்தாலும் சரி பல ஆங்கில யோசிச்சு பயங்கரமாக ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரே ராசி தான் மிதுன ராசி தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது உங்களுக்கு. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா மகாலட்சுமி யோகங்கிறது சுக்கிர பகவானவே மகாலட்சுமி யோகங்கிறாங்க. மகாலட்சுமியுடைய அதிதேவதை சுக்கிர பகவானை சொல்றாங்க.
எப்படி சுக்கிர பகவான் அதிதேவதை மகாலட்சுமியை சொல்றாங்க. அப்ப சுக்கிர பகவான் ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்ப முக்கியமான கிரகம். பெருங்கொண்ட பணம், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவி, நிறைய ஒரு இந்த கலை சம்பந்தப்பட்டது எல்லா ஃபீல்டுக்குமே சுக்கிர பகவான் தான். ஒரு வேலையை நல்லா பார்க்கணும்னா சுக்கிர பகவான் இருந்தால் தான் பார்க்க முடியும். ஒரு இளமையான ஒரு தோற்றத்துல ஒருத்தர் இருக்காருன்னா ஒரு பார்த்தவொன்னே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இருக்குன்னா சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணுங்க. அந்த வீட்டு அதிபதி எங்க இருக்காருன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போய் பாருங்க, வருமானத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்போ வருமானத்துல அது எப்படி உங்க வாய்ஸ் பேச்சு ஸ்தானத்துல போய் உட்காராரு. அப்ப இங்க கெட்டது சொல்லணுமா? மிதுனத்துக்கு சொல்லவே கூடாது. எது வந்தாலும் மிதுனம் எல்லாமே அசைக்காம அசராம ஜெயிக்கக்கூடிய நேரம்னு சொல்லணும். என்னால முடியும்ப்பா, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் என்னால எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய எனக்கு நேரம் தைரியம் இருக்குப்பா அப்படிங்கிற தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இப்ப சுக்கிர பகவான் வந்தா ஏன் எல்லாரும் ஜாதகம் எடுத்து வேகமா எடுத்துப்பாங்கன்னா கண்டிப்பா பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்தை சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்க, பழமொழி கேட்டிருப்பீங்க. ஏன்னா அசுர குரு தேவகுரு. இப்ப அசுர குருங்கிறது என்ன? அசுரமான ஒரு வேகத்துல பணத்தை வருமானத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்ப ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருக்காரா அது மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி வக்கரமா இருந்தா நிறைய பேருக்கு பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யார் ஜாதக தசாபதி இல்லையோ கேட்டு பாருங்க, ரீசெண்டா கேட்டு பாருங்க. எனக்கு வருமானம் ஒரு குழப்பத்துல இருந்தீங்களா, ஒரு மனக்குழப்பத்துல ஒரு மன சஞ்சலத்துக்கு உள்ளானீங்களா கேட்டு பாருங்க. எத்தனை எதுல இருந்து ஜூன் மாசம் ஜூலை மாசம் 2 மாசத்துல பாருங்க, ஒரு மனக்குழப்பம், ஒரு ஸ்டெடியான மைண்ட் இவங்கள்ட்ட கிடையாது. நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனை, வேலை உத்தியோகத்திலே பிரச்சனை நிறைய இருக்கு. நான் வேலை மாறலாம்னு பிளான் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு மார்ச் மேசுக்கு அப்புறம் வேலை போயிருச்சு, வேலை உத்தியோகத்தை தர வந்துச்சு, எனக்கு படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்குது, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை. இது எல்லாமே காரணம் என்னன்னா புதன் பகவான் வக்கரத்துல இருந்தார். அடுத்து வேலை உத்தியோக கிரகம் போய் செவ்வாய் வந்து கேதுவோட மாட்டிக்கிட்டார். கண்டிப்பா பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். தாய்மாம உறவா இருக்கட்டும், இல்ல லாபமா இருக்கட்டும், பெருங்கொண்ட பணமா இருக்கட்டும், மூத்த சகோதரராக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், ஒரு கோர்ட்டு கேஸ் படிவாசம் மிதிச்சிங்களா மிதிக்கல கேட்டு பாருங்க ரீசெண்டா. இப்ப அவர் எதுவுமே சொல்ல மாட்டார், ஆமாதான் சொல்லுவார். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனை, அவ்வளோ ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே சந்திச்சது யாருன்னா மிதுன ராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுனம். இவ்வளவு ஒரு பிரச்சனையை பார்த்தா உட்காந்துருக்காங்க. எதையுமே ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியா உங்களால முடிவெடுத்து இறங்க முடியல. எப்படி ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்கி நம்ம ஆணித்தனமா நிக்க முடியாது. எந்த விஷயமா இருக்கும், தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்லை திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாருங்க கொஞ்சம் மந்தமான தன்மையை கொடுத்தார். இப்ப சுக்கிரபகவான் வந்துட்டார் ரெண்டாம் இடத்துக்கு, ஏன் பயப்படுறீங்க? அது இல்லாம சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுதுங்க. செம்மையான யோகம் தெரியுங்களா? ஆட்சி பெற்ற சூரியன் புதனும் சேர்ந்து இருக்கு, சூரிய புத ஆதித்ய யோகம். இதான் ஆட்சி பெற்ற புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க.
உங்க ராசி அதிபதி 3ஆம் இடத்தை போய் பலமாகிட்டார். ஏன் வெற்றி ஸ்தானத்தை போய் ஏறிட்டார்? ஏன் பயப்படுறீங்க? இனிமேதாங்க உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். சொல்லுவாங்களா, போட ஆண்டவனே ஏன் பக்கம் இருக்கான்னு. இப்ப ஆண்டவன் உங்க பக்கம் பேச போறாரு, உங்களுடைய துன்பத்தை துடைக்க போறாரு. இப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்ப டைமிங் பக்காவா இருக்கு. ஜாதகத்துல தசாபதி மட்டும் நல்லா இருந்தா இனிமே உங்களை யாருமே அசைக்க முடியாது. இப்ப கொடுப்பார் பாருங்க வேலை உத்தியோகத்துல, எப்படி சூப்பரான வேலையை கொடுப்பார். ஏன் வேலை உத்தியோகத்தை கொடுப்பார் நீங்க சொல்றீங்க? 6ஆம் வீட்டதி 4ஆம் இடத்துல குடும்பத்துல போய் உட்காந்துட்டார். அதுவும் கால புருஷனுக்கு 6வது வீடு கன்னி ராசில போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அது இல்லாம 3ஆம் வீட்டு அதிபதி எங்க பாக்குறாரு? வெளிநாட்டை பாக்குறாரா? வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் சரி, இந்த சுக்கிர பகவான் நேரம் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். வருமானத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப வெளியூர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் வரும், மேல் அதிகாரம் மூலம் நல்ல ஒரு அனுகூலம் வரும். ஏன்னா ரொம்ப நாள் எத்தனை பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்றீங்க, அவங்களெல்லாம் ப்ரொமோஷன் இப்போ கொடுத்துருவாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு, 2ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. அப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. இப்ப உங்க அதிகாரிகிட்ட எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு? மேலதிகாரி இனிமே பிரச்சனை இருக்காது. வழக்கு பிரச்சனை நீடு சரியாயிரும். கணவன் மனைவி சூப்பரா சந்தோஷமா இருப்பீங்க. எப்படி? ஏங்க எடுத்தோன்னா திருமணத்துக்கு போய் கண்டிப்பா திருமணம் இங்க நல்லா இருக்கும். 2ஆம் இடத்துல யாரு நிக்கிறது? சுக்கிர பகவான் நிக்கிறாரு. அப்ப திருமணத்துல உள்ள ஸ்தானத்துல உள்ள பிரச்சனை கண்டிப்பா உங்க குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். காதல் திருமணம் குடும்பத்துல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, இப்ப ஒத்துப்பாங்க. பிடிச்ச பெண்ணை பிடிச்ச மனம் பெண்ணை காதல் பண்ணி திருமணம் பண்ண குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கருத்தரிச்சே ஆகும். குருவுடைய பார்வையும் 2ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் சூப்பரா அள்ளி கொடுக்குறாங்க. இது எல்லாமே பக்கவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, சொந்த தொழில் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க? மிதுன ராசி பொறுத்தவரை தொழில் ஆரம்பிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும். தொழில தடையே இருக்காது. ஏன்னா தொழில் ஸ்தான சாரத்துல யார் போவா? சுக்கிர பகவான் போவார். எப்ப? கரெக்டா 30ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு. ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவரு அங்க ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வரை அவர் பூசத்துல நிப்பார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்ப நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. தொழில், உத்தியோகம், வருமானம், லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். நிறைய பேருக்கு லோன், பேங்க்ல போய் லோன் கேட்டிருப்பீங்களா, அந்த லோன் சாங்ஷன் ஆகும். நான் வீடு கட்ட கேட்கிறேன், நான் இடம் வாங்க கேட்கிறேன், வண்டி வாகனம் வாங்க கேட்கிறேன், கண்டிப்பா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க போடணும். ஏன்னா 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. கண்டிப்பா சொந்த வீடு, அதுக்கான பூமி பூஜையை போடணும், இல்ல வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும். இதெல்லாம் எத்தனை பேருக்கு மிதுனராசி கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமான்னு இப்ப ரீசெண்டா சொல்லுவார். மனைவிக்கோ கணவனுக்கோ ஒரு மன வருத்தம் பெண்ணுமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்தாரு. மெயினாக இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல எத்தனை பேர் வேலை பார்க்க தெரியுங்களா? பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, நகை கடையில வேலை பார்ப்பாங்க, கமிஷன் ஏஜென்சி வேலை பார்ப்பாங்க, ஐடிஐ பில்ல வேலை பார்ப்பாங்க, செல்போன் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுவாங்க. இதெல்லாம் எடுத்துக்கலாம். காற்று மூலமாக எந்தெந்த தொழில் இருக்கோ நீங்களாம் பெரிய கிங்கா இருப்பீங்க. அறிவு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நீங்க சூப்பரா இருப்பீங்க. எந்த வேலையும் சொன்னவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மெயினாக லாட்ரி யோகம் எடுத்துருங்க. இப்ப இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா வெளிநாட்டு கிரகத்தை 8ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையா சுக்கிர பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கண்டிப்பா சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, இப்ப அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்கு. இந்த சூரிய புத ஆதி யோகம் உங்களுக்கு நல்லா வேலை செய்து விட்டுறக்கூடாது. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? இதுல முதல் நட்சத்திரமே அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரொம்ப ஒரு ரீசெண்டா ஒரு ஜூன் மாசம் ஜூலை மாசம் 2 மாசம் நீங்க படாத பாடு, லைஃபே ஏண்டா இருக்குங்கிற ஒரு தடைக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. குடும்பத்துல செலவு, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டமே இருக்காது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இல்லை வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஒரு இடமாற்றம் பண்றதோ, தொழிலில் ஒரு வெற்றி பார்க்கறதோ, இல்லை படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, அரசாங்க வேலை இப்போ எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். அரசாங்கம், அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிகள் நல்ல ஒரு மாற்றம், இது எல்லாமே பக்காவாக அமையுது. மிருகசீரத்தில் பிறந்தவங்க பயப்படாம இருங்க. மாணவ மாணவிகள்லாம் செம்மையா இருக்குது. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். அடுத்த திருவாதிரை பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்காதீங்க. உங்களை யாருமே இனிமே அசைக்கவே முடியாது. யார் வந்தாலும் சரி அசைக்க முடியாது. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ஒரு அந்தஸ்து கௌரவம் தேடி வரப்போது, ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, தொழில் அந்தஸ்தா நிக்க போறீங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்க போகுது, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. ஏன்னா ராசி அதிபதி குருவோட சாரத்துல போறாரு. யாரு? ராகு பகவான். குரு உங்க ராசியில உட்காந்துருக்காரு. ஏன் பயப்படுறீங்க? எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை விடாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்த புனர்பூசணத்தில் எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறவங்க, தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க, ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாம இருங்க, நல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. அதாவது அந்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க இப்போ வீடோ இடமோ பூமியோ ஒரு சுப செலவோ சுபகாரியமோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ எல்லாமே பக்காவா இருக்கு. நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, மெக்கானிக்கல் துறையில் உள்ளவங்க எல்லாருக்கும் பக்காவா இருக்கு. இது எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.